Salem Fake Wedding கலாச்சார சீரழிவா, ஜென்சி கொண்டாட்டமா? ஃபேக் வெட்டிங், அது என்ன ஃபேக் வெட்டிங்? போலி கல்யாணமா? அதுவும் இந்த காலத்துலையா? எப்படி தனக்கு தானே கல்யாணம் பண்ணுற மாதிரி நார்த்தில் நடந்துச்சு லாக்டவுனில், அந்த மாதிரியா? நோ நோ நோ, இது வந்து ஃபேக் வெட்டிங் ஈவெண்ட். ஈவெண்ட் வேறு, ஃபேக் வெட்டிங் வேறு. அதாவது ஒரிஜினல் கல்யாணம் தான், ஆனால் பொண்ணு மாப்பிள்ளை கிடையாது. ஆனால் மற்ற எல்லாமே இருக்கும். கல்யாணத்தில் பொண்ணு மாப்பிள்ளை இல்லாமல் எல்லாமே இருக்கா? புரியலையே. அதானே. இதை வேறு யார், இந்த ஈவெண்ட் யார் தெரியுமா அரேஞ்ச் பண்ணியிருக்கா? ஆர்கனைசர் யார் தெரியுமா? விஜய் டிவியில் குக் வித் கோமாளி பண்ணக்கூடிய உபேர் சுனிதா, இவங்க தான் இந்த ஈவெண்ட் ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க சேலத்தில். இது வந்து ஃபாரினில் நடக்கு நடந்துக்கிட்டு இருக்கான். சென்னைக்குள்ளே தமிழ்நாட்டில், அதாவது தமிழ்நாட்டில் இந்த கல்ச்சரை கொண்டுட்டு வர ட்ரை பண்ணுறாங்க. சென்னையில் வச்சா மேபி ரொம்ப ஃபோக்கஸ் ஆகி ஆப்போசிட் ரியாக்ஷன் வந்துடும், எதிர்மறையான விமர்சனங்கள் வரும் அப்படிங்கிறதுக்காக சேலத்தில் கண்டக்ட் பண்ணுற மாதிரி சில கருத்துக்கள் சொல்லப்படுது. அதாவது கடந்த சில நாட்களாக சோசியல் மீடியாவில் நம்ம சேலத்தில் நடந்த ஒரு ஃபேக் வெட்டிங் நிகழ்ச்சியை பற்றி தான் ஒரு பெரிய கான்ட்ரவர்ஷியான டாபிக் இப்போ ஓடிக்கிட்டு இருக்கு. இதை பற்றி தான் இப்போ இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த ஜென்சியும் பெரிய அளவில் பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த ஃபேக் வெட்டிங் ஈவெண்ட்டோட கான்செப்ட் என்ன அப்படின்னா, அங்கே பொண்ணு மாப்பிள்ளை ரெண்டு பேருமே கிடையாது, ஏற்கனவே சொன்ன மாதிரி. இதுதான் இப்போதைய ஹார்ட் ஆஃப் the டாப்பிக்காக பேசும் பொருளாக மாறி போயிருக்கு. இந்த ஃபேக் வெட்டிங்கோட கான்செப்ட் கரெக்டாக என்ன அப்படின்னா, இது வந்து இந்த ஒரு தீம் பார்ட்டின்னு சொல்லுவாங்களே, பப்பில் நைட்டில் போனால் எப்படி இருக்கும், அந்த மாதிரியான ஒரு செட்டப் ஆக்சுவலி இது அப்படி தான் சொல்ல சொல்ல தோணுது. இது இந்த கள்ள காதலுக்கு டீசெண்டாக சில வார்த்தைகள்லாம் போட்டு பேசிக்கிட்டு இருக்காங்களே, அந்த மாதிரியான ஒரு இது. அதாவது ஒரு உண்மையான கல்யாணத்தில் இருக்கக்கூடிய அதே வைப்பு, அதே டான்ஸ், அதே மியூசிக்கு, அதே ஒரு ஃபுட்டு பஃபே, அழகாக ட்ரெஸ் கோடு, இந்த மாதிரியான ஒரு சான்ஸ் இருக்குது. ஆனால் கல்யாணத்தில் இருக்கிற அந்த எப்படி சொல்கிறது, அந்த கமிட்மெண்ட் ப்ரெஷர் கிடையாது, சொந்தக்காரங்கள் கேள்வி கேட்கக்கூடிய அந்த ஸ்ட்ரெஸ் எதுவுமே கிடையாது. ஆனால் ம பொண்ணு மாப்பிள்ளை தவிர மற்ற எல்லாத்துலேயும் உண்டு. பார்ட்டி, பப்பு, அது இது, லொட்டு லொசுக்கு டான்ஸ் எல்லாம் உண்டு. இது இப்போ தான் அந்த ஜென்சி மத்தியில் ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு பூமிங், ஒரு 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 கல்ச்சராக டெவலப் ஆகிக்கிட்டு இருக்குது. மற்ற மாநிலங்களை டிக்கெட் வாங்கிக்கிட்டு மக்களை இந்த பார்ட்டியை கொண்டாடுறதுக்கு உள்ளே அலோவ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. டிக்கெட் போட்டு விற்கிறாங்க மற்ற மாநிலத்துலலாம். அதே மாதிரி தான் நம்ம சேலத்துலையும் ஒரு ஈவெண்ட் ஆர்கனைசர், வேறு யாரும் இல்லை, சுனிதா, இவங்க தான். விஜய் விஜய் டிவியில் நிறைய ஷோஸில் பார்க்கலாம் அவங்கள. அவங்க தான் இந்த ஈவெண்ட்டை ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. இந்த கான்செப்டை வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே கொண்டுட்டு வராங்க. ஆனால் இது நம்ம ஊரில் செம்ம கிளாஸாக மாறிக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறது ஒரு பக்கம் ஜென்சி மத்தியில், டூ கே கிட்ஸ் மத்தியில். ஏன்னா இது வந்து ஒரு பிஸ்னஸ் மோட்டிவாக இருந்தாலும் மக்கள் ஒரு டிக்கெட் வாங்கிட்டு ஒரு கல்யாணத்துக்குள்ளே ஒரு கொண்டாட்டத்துக்குள்ளே போனால் எப்படி இருக்கும், ஒரு பப்புக்கு போனால் எப்படி இருக்கும், ஹாப்பி ஸ்ட்ரீட்லலாம் நம்ம எப்படி ஒரு செலிப்ரேட் பண்ணுவோம், ஹாப்பி ஸ்ட்ரீட்டையும் பப்புக்கு போகக்கூடிய அந்த கல்ச்சர், அந்த ஸ்டைல் ஆஃப் இது இருக்கு இல்லையா, ரெண்டுமே மிக்ஸ் பண்ணால் உங்களுக்கு எப்படி ஒரு காக்டெயில் கிடைக்கும்ல, அந்த மாதிரியான ஒரு விஷயமா தான் இது போயிட்டுருக்கு. ஆனால் இந்த ஃபேக் வெட்டிங்க்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய சமூக தலைவர்கள், சமுதாய தலைவர்கள், அரசியல்வாதிகள்லாம் மிக கடுமையாக எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இது நம்ம தமிழ்நாட்டில் வந்து கலாச்சாரத்துக்கும் பண்பாட்டுக்கும் எதிரான ஒரு விஷயமா இருக்குது. கல்யாணத்தோட புனித தன்மையை சுனிதா இந்த மாதிரியான ஆர்கனைசர் வந்து சதைக்கிறாங்க. அதோட விஷயம், அந்த விஷயத்தை தான் பண்பாட்டு பாரம்பரிய கலாச்சாரத்தை சிதைக்கக்கூடிய விஷயத்தை தான் சுனிதா கையில் எடுத்திருக்காங்க அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. ஒரு சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டி உங்ககிட்ட இல்லை அப்படிங்கிற விஷயத்தையும் இந்த இடத்துல கண்டனமாக பதிவு பண்ணியிருக்காங்க. முக்கியமாக இந்த ஈவெண்ட்டோட நோக்கமே கல்யாணத்தோட புனிதத்தன்மையை சீரழிக்கிறது தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து ஒரு ஆபாச கொண்டாட்டம் அப்படின்னு சொல்லிட்டு மாவ மாவட்ட நிர்வாகத்துக்கு, அந்த சேலம் மாவட்ட ஆட்சியருக்கு இந்த நிகழ்ச்சிக்கு தடை விதிக்கணும், பேன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் டிமாண்ட் வச்சுக்கிட்டே வராங்க. இதற்கு பதிலாக இதை இதை நடத்துனவங்க இது வந்து வெறும், அதாவது அவங்க நடத்துகிறவங்க ஈவெண்ட் தரப்புலேருந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து வெறும் ஒரு ஒரு ஆர்ட் பர்ஃபார்மன்ஸ் தான், யாருடைய சென்டிமெண்ட்டையும் நாங்கள் காயப்படுத்தலை, ஒரு ஒரு எங்களுக்கான அதுக்கான இன்டென்ஷன் எங்களுக்கு கிடையாது அப்படிங்கிறது அவங்க விளக்கமாக கொடுத்துருக்காங்க. ஆனால் இந்த ஈவெண்ட்டுக்கு எழுந்த எதிர்ப்பு இருக்குல்ல, இந்த நிகழ்ச்சிக்கு அனுமதி கிடைச்சா எப்படி சொல்கிறது, அனுமதி கிட்டத்தட்ட இருக்குங்கிறாங்க, கிட்டத்தட்ட இல்லைங்கிறாங்க, ஒரு முடிவுக்கு வர முடியலை. ஆனால் இந்த அனுமதிக்கு இந்த இந்த ஈவெண்ட்டுக்கு அனுமதி கிடைச்சதா இல்லையாங்கிற அந்த டென்ஷன் கடைசி வரைக்கும் நீடிச்சுக்கிட்டு தான் இருக்குது. அல்டிமேட்லி இந்த கலாச்சாரத்தை மதிக்கணும்னு சொல்லி இந்த மாதிரியான நிகழ்ச்சிகளை நடத்தக்கூடாதுன்னு ஒரு அழுத்தம் இங்கே ஜெயிச்சிருக்கு அப்படின்னு தான் மேம்போக்காக பார்க்கும்பொழுது சொல்ல தோணுது. ஸோ ஃபைனல் கன்க்ளூஷன் என்ன அப்படின்னா, சேலத்தில் நடந்தது ஒரு குளோபல், அதாவது குளோபல் வைஸ் வந்து ப பேசக்கூடிய ஒரு வைரலான ஒரு விஷயமா, இல்லை நம்ம தமிழ் கல்ச்சருக்கு இது அக்செப்டபிள் இல்லாத ஒரு விஷயமா அப்படிங்கிற ஒரு டிபேட் இங்கே இருக்கு இல்லையா? இதை பற்றி உங்களுடைய பார்வை, உங்களுடைய கருத்து என்ன? இது வந்து ஜஸ்ட் ஃபார் பார்ட்டியா அல்லது கல்ச்சருக்கு எதிராக வந்த ஒரு, எப்படி சொல்கிறது, ஒரு அகெயின்ஸ்டான ஒரு ஒரு சமூக பொறுப்பற்ற ஒரு விஷயமா அப்படிங்கிற உங்களுடைய உங்களுக்குள்ள ஒரு க கருத்துக்கள் இருக்கும்ல, அதை நீங்கள் கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். ஆனால் இந்த ஜென்சியை பார்த்து பார்த்து கேட்பதற்கு எனக்கு ஒரு மூன்று கேள்விகள் இருக்குது இந்த ஈவெண்ட்டை பற்றி. என்னென்னா, இந்த ஃபேக் வெட்டிங் இந்த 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 கல்ச்சரை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இந்த ஜென்சியோட ஃபேன் பார்ட்டியாக மட்டும்தான் இதை பார்க்குறீங்களா, அல்லது நம்ம கலாச்சாரத்துக்கு எதிரான ஒரு நெகட்டிவான இம்பேக்ட் மாதிரி இதை ஏற்படுத்தும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? முதல் கேள்வி. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, தமிழ் கல்ச்சரை பாதுகாக்க இந்த மாதிரி குளோபல் குளோபலான விஷயங்களுக்கு தடை போடுவது சரியா, இல்லை இது வந்து ஒரு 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 முழுமையான சுதந்திரம், இது உங்களோட ஃப்ரீடம், நீங்கள் அப்படி தான் இதை நீங்கள் வெளிப்படுத்துகிறீங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி. மூணாவது என்ன அப்படின்னா, உங்கள் ஊரில் இந்த மாதிரியான ஒரு தீம் பார்ட்டி நடந்தால் நீங்கள் அக்செப்ட் பண்ணிப்பீங்களா?
நீங்கள் அதை ஏற்றுப்பீங்களா அல்லது நீங்கள் அதில் கலந்துப்பீங்களா? அப்போ அப்படின்னா அது யாரோட கலந்துப்பீங்க? ஏன்னா இந்த ஈவெண்ட்டை ஏற்பாடு பண்ண இவங்க ரெண்டு பேருமே ஃப்ரெண்ட்ஸ் தான் சொல்கிறாங்க. இவங்களே எப்படி இது பண்ணலான்னு இவங்கள பற்றின நிறைய ரூமர்ஸ் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம அதுக்குள்ளெல்லாம் போக விரும்பலை. ஒரு ஃபேக், ஒரு அதாவது ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு ஃபேக் வெட்டிங்கில் பப்புக்கும் ஹாப்பி ஸ்ட்ரீட்டுக்கும் நடுவில் ரெண்டு மிக்ஸ் பண்ணி போனால் எப்படி இருக்கும் அப்படியான ஒரு பார்ட்டி. ஏன்னா அது ஈவினிங் ஆறு மணிக்கு மேலே நடக்குது. டிக்கெட் வாங்கிக்கிட்டு பப்பு அந்த டான்ஸு பார்ட்டி அது இதுன்னு ஏ டு செட் எல்லா எல்லா விதமான ஹாப்பினஸும் அதில் இருக்க போகுது. ஸோ இதை நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? இது வேணுமா வேண்டாமா? உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. நன்றி.